கோவை வெள்ளலூர் மகாலிங்கபுரத்தில் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா. கோவை வெள்ளலூர் மகாலிங்கபுரத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மாணிக்க விநாயகருக்கு கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு காலையில் மங்கள இசை, பிம்பசுத்தி, ரக்ஷாபந்தனம், இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள், வேத பாராயணம், பூர்ணாஹூதி, நாடி சந்தானம், யாத்ரா தானம், மகா தீப ஆராதனை நடைபெற்றது. கன்னிகா லக்னத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. மகா அபிஷேகம், அலங்காரமாக மகா தீபாராதனை ஆகியவை நடைபெற்றது. 48 நாட்கள் தினந்தோறும் மாலை மண்டல பூஜை நடைபெறவுள்ளது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விழா கமிட்டியினர் செய்திருந்தனர்.
ஆனை முகத்தோனே எனையாளும் கணபதியே. ஆனை.
என் பேருங்க சண்முகம். இந்த கும்பாபிஷேக கமிட்டியினுடைய தலைவராக இருக்கிறேன். எங்கள் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் எங்கள் கூட வந்து ஒருங்கிணைந்து நல்லா வேலை செஞ்சு இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்துருக்கிறார்கள். அத்தோடு இந்த கோயிலினுடைய சிறப்பு என்னவென்றால், இதை வந்து 1995ஆம் ஆண்டு அருள் செல்வர் ஐயா மகாலிங்கம் அவர்கள் இந்த கோயிலை எங்களுக்கு காலனிக்காக கட்டி கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த கோயில் இருக்கிறதை நீங்கள்லாம் நிர்வகித்து சிறப்பாக நடத்த வேண்டும் என்று சொல்லிவிட்டு செல்லுகிறார்கள். அதனால் வந்து இந்த கோயிலுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. ஏன்னா மாணிக்கம் அவர் குடும்ப மகாலிங்கபுரம் என்பது அவருடைய பெயர், மாணிக்கம் என்பது அவருடைய முதல் மகனுடைய பெயர். அதனால் சுந்தரசாமிகள் வந்து அந்த காலத்திலேயே இதை கட்டி முடித்தப்போ மாணிக்க விநாயகர் என்று பெயர் வைக்க சொல்லியிருந்தார். அதன் பிரகாரம் நாங்கள் மாணிக்க விநாயகர் என்று இந்த கோயிலுக்கு பெயர் சூட்டி நாங்கள் வந்து கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலேயே வந்து இது மூன்றாவது நான்காவது பெரிய கோயிலாக நாங்கள் கருதுகிறோம். அதனால் முதல் பிள்ளையார்பட்டி, இரண்டாவது ஈச்சனாரி, அதுக்கடுத்து எந்த கோயிலும் தெரியல, புளியகுளம் விநாயகர், அடுத்தது வந்து மகாலிங்கபுரம் கோயில் என்பது எங்களுக்கெல்லாம் வந்து நன்றாக தெரிந்திருக்கிறது. எல்லாருக்கும் இது நன்றாக தெரியும். எனவே வந்து நீங்கள் வந்து எங்களையெல்லாம் வந்து இந்த கோயிலின் சிறப்பை பார்த்து நீங்கள் வந்து எங்களை வந்து பேட்டி எடுத்திருக்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சியும் பெருமையுமாக இருக்கிறது என்று கூறிக்கொள்கின்றோம்.